ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட சுக்கிர பெயர்ச்சி நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் சுக்கிர பெயர்ச்சி, எதுக்காக இந்த சுக்கிர பெயர்ச்சி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது 3 இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து 3 இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த 3 இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் இடம், உங்கள் ராசியிலிருந்து 7ஆம் இடம், உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடம். இந்த 3 இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ, இல்லை நீச்ச பங்க யோகமோ, இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து 3 இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் 1, 2, 3, 4, 5, 8, 9, 11, 12 இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த 6, 7, 10 இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி 28ஆம் தேதி அன்னைக்கு ஒரு சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, 2, 9 கூடியவன் 1 7ஆம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த 2025வது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி 28லேருந்து மே 31 வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே 14லேருந்து மே 31 சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே 14லேருந்து மே 31 வரைக்கும் தான் சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி 28 முதல் மே 14 வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் 1-2% இருக்கலாம், மேக்சிமம் 10% கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். ரிஷப ராசி நண்பர்களுக்கு, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உச்சமடைகிறாரு. ராசிநாதன் உச்சமடைந்தாலே இந்த ரிஷப ராசிக்கும் சரி துலாம் ராசிக்கும் சரி அப்படியே வந்து ஏதோ ஒரு படத்தில் சின்ராசுக்கு கையை பிடிக்க முடியாது, அந்த அவனோட முறப்பொண்ணு வரப்போறா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் தாண்டவமாடக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்றது. இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வைராக்கியம் ஏற்படும், மனசில் தைரியம் ஏற்படும், நீங்கள் எதையும் கான்ஃபிடென்ட்டாக செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமடைகிறதுனால ஆரோக்கியத்தில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் அதிகரிக்கும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது கேற்றார் போல வருமானமும் வரும். ஸோ கடனை வாங்குவீங்க, ரொட்டேஷன் பண்ணுவீங்க, பணம் வரும், மறுபடியும் உங்களுடைய வருமானம் வரும், மறுபடியும் கடன் அடைப்பீங்க. ஸோ இந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ரிஷபராசி நண்பர்களா முயற்சி செய்தால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டம். 11ஆம் இடத்துக்கு ராசிநாதன் வராரு, அதனால உங்களுடைய செல்வாக்கு உயரும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். நீங்கள் ஏதாவது ஒரு அரசாங்க பதவியில் இருக்கீங்க, இல்லை அரசியல் துறை சார்ந்த வேலையில் இருக்கீங்கன்னா பேச்சை தொழிலாக கொண்டவர்கள். இதில் பத்தாவதுக்கு செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதத்துக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்க போகிறாரு, மார்ச் கடைசி வரைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வைராக்கியத்தை வெளிப்படுத்துவீர்கள், வார்த்தைகளில் அந்த அதிகாரத்தன்மையை வெளிப்படுத்துவீர்கள், உங்களுடைய லாபம் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். சரி, இவங்க இதெல்லாம் வந்து வயசானவங்களுக்கு ஒரு 35 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு. நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் சார், நான் படிச்சுட்டு இருக்கேன், நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட், எனக்கு எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், பரதநாட்டியம், பாட்டு, டிராயிங் காம்படிஷன், எங்கே போன எந்த போட்டித் தேர்வு போட்டி விஷயத்துக்கு போனாலும் சரி, உங்களோட பேர் தான் நம்பர் 1 பொசிஷனில் நம்பர் 1 லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அந்த வெற்றி முதல் பரிசு எடுக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டால் இந்த ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு ராசிநாதன் வரார். எந்த கிரகமாக இருந்தாலும் நவகிரகம் இருக்குது. நவகிரகமும் 11ஆம் இடத்துக்கு வந்தாலே நல்லது மட்டும்தான் பண்ணும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் எண்டு ஆர் மே மாதம் வரைக்கும் அந்த 11ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கைன்னு நிறையா கிரகங்கள் அந்த இடத்துல சேரப்போகிறாரு. மே 19ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கும். அதுக்கப்புறமும் உங்களுக்கு என்ன 10ஆம் இடத்துக்கு ராகு வரப்போகிறாரு. பதவி மாற்றம், பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரிப்புன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. திருமண வயதினருக்கு திருமணம் கைகூடும். நீங்கள் காதல் வயப்படக்கூடிய வகை வயசில் இருக்கீங்கன்னா காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இப்போ வந்து உங்களை வந்து அழகுபடுத்திக்கிறதுல உங்களுக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது. உங்களை வந்து அவ்வளோ you will project yourself in such a way that பெரிய மனிதர்கள் கூட நீங்கள் வந்து கடைசியில் பார்த்தா ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருப்பீங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ இல்லை லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ. ஆனால் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறத பார்த்தா என்னமோ பெரிய கோடீஸ்வரன் நாட்டை உங்களை அழகுபடுத்திப்பீங்க. உங்களை வந்து சாதாரண ட்ரெஸ் போட்டிருந்தா கூட உங்களை பார்த்த உடனே பெரிய மனுஷன்பா, எப்படி ஒரு பக்குவமாக இருக்கான் பாரு. நீங்கள் சாதாரண ஒரு காட்டன் ஷர்ட் போட்டிருப்பீங்க, அதுவும் கம்மி விலையில் ஒரு 150 ரூபா ஷர்ட் போட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் போட்டிருக்கிற அழகும் விதமும் பார்த்தா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆளுக்கு வந்து 150 ரூபா ஷர்ட் போட்டாலே ஒரு 10,000 ரூபாய்க்கு ஷர்ட் போட்ட மாதிரி இருக்குது. உங்களை பார்த்தாலே அவ்வளோ அழகு துணிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ ரிஷபராசிக்கு வளர்ச்சி, செல்வாக்கு, பதவி உயர்வு, பெரிய மனிதர்களின் தொடர்பு, உங்களை சுற்றி இந்த தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணக்காரனுக்கு பின்னாடி 10 பேர், பைத்தியக்காரனுக்கு பின்னாடி 10 பேருன்னு. இப்போ உங்களை சுற்றி ஒரு பெரிய மனிதர்கள் இருப்பாங்க, யாரும் பைத்தியக்காரன் கிடையாது. பெரிய மனிதர்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி ஏற்படுகின்ற நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 4 மாசத்துக்கு உங்கள் ராஜாங்கம் தான். இதை தக்க வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தேன்னா, குரு வழிபாடு பண்ணணும். அதுவும் அம்பாளை குருவாக ஏற்று வழிபட வேண்டும். அதனால சரஸ்வதி தேவியை வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அன்னபூர்ணியை வழிபட்டு வாருங்கள். ஏன் அன்னபூர்ணி அப்படின்னு கேட்டால், அன்னபூர்ணி வந்து உலகத்துக்கே படி அளக்கக்கூடியவள். என்றைக்குமே படி அளக்கிறவங்களை தான் நம்ம மேலே வச்சு வழிபடுவோம். அதனால் அந்த அன்னபூர்ணியை வழிபடுவது அல்லது சரஸ்வதி தேவியை வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான மரியாதைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் 90% சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.